الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون، وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் வாழ்கிற இந்த காலகட்டம் islam த்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எவ்வளவு நெருக்கடியான ஒரு காலகட்டம் என்பதை நாம் விவரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை பல்வேறு காலகட்டங்களிலே சோதனைகளால் சூழப்பட்ட ஒரு மார்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை நமக்கு பல சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீனை பின்பற்றக்கூடியவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சிறைச்சாலை. சிறைச்சாலையிலே நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும், தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே சோதனைகள் என்பது நமக்கு புதிதானது அல்ல என்றாலுமே கூட கடந்த காலங்களோடு ஒப்பிடுகிற போது அண்மை காலங்களிலே நாம் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் என்பது மிக மிக மோசமான நெருக்கடிகள். இப்படி ஒரு நெருக்கடி இதற்கு முன்னால் முஸ்லிம்கள் சந்தித்திருப்பார்களா என்பதே கேள்விக்குறி என்கிற அளவிற்கு மிக மோசமான ஒரு காலகட்டத்திலே வாழ்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே நமக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. நாம் எந்த சூழலிலே வாழ்கிறோம், எத்தகைய சவால்களை நாம் எதிர்கொள்கிறோம், இந்த சூழ்நிலையிலே நம்முடைய மார்க்கத்தை, நம்முடைய ஈமானை, நம்முடைய ஷரியத்தை நாம் எப்படி பாதுகாப்பது என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வு தேவை. ஆனால் அந்த விழிப்புணர்வு நம் சமூகத்திலே இருக்கிறதா என்று நாம் பார்க்கிற போது பெரும்பாலானவர்களிடத்திலே இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கிறது. வழமை போல அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர நாம் எத்தகைய ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறோம் என்பதை பற்றி அவர்கள் யோசிப்பது கிடையாது. ஒரு காலம் இருந்தது, அப்போது சாதாரணமாக சொல்லப்படுவதுண்டு, ஸ்பெயின் என்று ஒரு நாடு இருந்தது. அங்கே முஸ்லிம்கள் எழுநூத்தி ஐம்பது வருடங்கள் ஆட்சி செய்தார்கள். பிறகு ஆட்சியை இழந்தார்கள், பிறகு தனித்தன்மை இழந்தார்கள், பிறகு அதிகாரங்களை இழந்தார்கள். ஒரு கட்டத்திலே முற்றிலுமாக அழிக்கப்படவும் செய்தார்கள். இது மாதிரி இந்தியாவில் கூட நடந்து விடுமா என்றெல்லாம் ஒரு சாதாரணமாக பேச்சு வழக்கிலே சொல்லப்படுவதுண்டு. ஆனால் இன்றைக்கு நாம் சந்திக்கிற சூழல் இருக்கிறது, நிச்சயமாக அதுபோன்று நடந்து விடுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அல்லாஹுடைய அருள் இல்லாவிட்டார், அல்லாஹுடைய அருள் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் ஸ்பெயினிலே எப்படி நடந்ததோ, எப்படி அங்கே முஸ்லிம்கள் துடை தெரியப்பட்டார்களோ அது போன்று நடப்பதற்கான ஒரு சூழ்நிலையை நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இந்த சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், எத்தகைய ஒரு நிலையை நாம் கடைபிடிக்க வேண்டும், அதை குறித்து தான் ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு முன்னால் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் ஆரம்பத்திலே ஓதிய தௌபாவுடைய சூரத்துல் அன்ஃபாலுடைய அந்த வசனங்கள், அதிலே அல்லாஹ் தஆலா நமக்கு சில வழிகாட்டுதலை தருகிறார். எதிரிகளுடைய நெருக்கடியான காலகட்டத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இதா லகீதும் ஃபிஅத்தன், எதிரிகளை நீங்கள் சந்தித்தார். இதற்கு அர்த்தம் வெறும் ஏதோ போர்க்களம் அல்ல, எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளுடைய நெருக்கடிகள், எதிரிகளால் உங்களுக்கு தரப்படுகிற இன்னல்கள், இவைகளை நீங்கள் சந்தித்தால் என்ன செய்ய வேண்டும்? ஃபஸ்புது, மார்க்கத்திலே உறுதியாக இருங்கள். நெருக்கடியான காலகட்டத்தில் எதிரிகளால் உங்களுக்கு பல சோதனைகளும் பல இன்னல்களும் வரக்கூடிய காலகட்டத்தில் ஃபஸ்புது, நீங்கள் மார்க்கத்திலே உறுதியாக இருங்கள். இது அல்லாஹ்வுடைய முதல் அறிவுரை. நெருக்கடியான காலகட்டத்தில் நீங்கள் உறுதியாக இருப்பது. எந்த உறுதி ஹஜ்ரத் ஆசியா அவர்களிடத்தில் இருந்ததோ, ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா ஒரு ராணியாக இருந்தவர், அரண்மனையினுடைய அரசியாக இருந்தவர். அவர்கள் ஈமான் கொண்டதற்காக ஃபிர்அவுனால் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த கொடுமைப்படுத்தப்பட்ட நேரத்திலே கூட அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டது சுவன வெற்றியை தான் கேட்டாங்க, சொர்க்கத்தினுடைய அந்த பாக்கியத்தை கேட்டாங்க. அந்த உறுதி ஆசியா அவர்களிடம் இருந்த அந்த உறுதி. இது அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்புது, உறுதியாக இருங்கள் என்று. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபிமார்களை பின்பற்றியவர்கள் என்னென்ன சோதனைக்கு ஆளானார்களோ அந்த உறுதி, ஹஜ்ரத் பிலாலிடம் இருந்த உறுதி, ஹஜ்ரத் ஹப்பாப் அவர்களிடம் இருந்த உறுதி, ஹஜ்ரத் சுமையா அவர்களிடம் இருந்த உறுதி. இந்த உறுதியை எல்லாம் சொல்கிறான், இதா லகீதும் ஃபிஅத்தன், நீங்கள் எதிரிகளிடமிருந்து சோதனைகளை சந்தித்தால் ஃபஸ்புது, மார்க்கத்திலே உறுதியாக இருங்கள். நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றிலே முஸ்லிம்கள் உறுதியாக இருந்ததற்கான எடுத்துக்காட்டுகள் நிறைய சொல்லலாம். சமீபத்திய உதாரணம் என்று சொல்வதாக இருந்தால் நாம் ரஷ்யாவை சொல்லலாம். அங்கே கம்யூனிசம் வந்த நேரத்திலே ஒரு இரும்புத்திரை ஆட்சி நடந்தது எழுபது ஆண்டு காலங்கள். அங்கே islam முழுமையாக அழிக்கப்பட்டது, இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது, முஸ்லிம்களுடைய மதரசாக்கள், பள்ளிகள் எல்லாம் அழிக்கப்பட்டது, எல்லா நூல்களும் கொளுத்தப்பட்டது. ரஷ்யா எப்படிப்பட்ட நாடு? பெரும் பெரும் முஹத்திசீன்கள், ஹதீஸ்கலை வல்லுநர்கள் எல்லாம் வாழ்ந்த நாடுதான் இந்த ரஷ்யாங்கிறது. இமாம் bukhari பிறந்த ஊரும் அங்கேதான் இருக்கிறது. அங்கே ஒரு பெரிய மோசமான ஒரு ஆட்சி வந்த போது islam துடை தெரியப்பட்டு விட்டதாக எதிரிகள் எல்லாம் கருதினார்கள். ஆனால் அப்படி நடந்ததா? இல்லை. அந்த நாட்டு முஸ்லிம்கள் ஒரு உறுதி எடுத்தார்கள், பகிரங்கமாக islam த்தை வெளிப்படுத்த முடியாது, பகிரங்கமாக சொல்ல முடியாது, குர்ஆன் ஓத முடியாது. அவர்கள் ரகசியமாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் ஒரு ரகசிய அறையை தோண்டினார்கள். ஒரு அண்டர் கிரவுண்ட் எல்லா வீட்டிலையும் தோண்டினாங்க. அந்த அண்டர் கிரவுண்ட்ல தான் அவங்களுடைய தீன், அவங்களுடைய குர்ஆன், அவங்களுடைய திலாவத்து, அவங்களுடைய திக்ரு. அது அரசாங்கத்துக்கு தெரியாது, ரோந்து வருகிற ராணுவத்துக்கு தெரியாது. எழுபது ஆண்டு காலம் மறைந்து மறைந்து உண்மை முஸ்லிம்களாக நூறு சதவீத முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள். அதனுடைய விளைவுதான் எழுபது ஆண்டுகளிலே ரஷ்யா உடைந்தது, பல இஸ்லாமிய நாடுகள் அதிலிருந்து பிரிந்தது. அல்லாஹ் இதைத்தான் சொல்கிறான், இதா லகீதும் ஃபி அசன், நீங்கள் எதிரிகளுடைய நெருக்கடிகளை சந்தித்தால் ஃபஸ்புது, தீனில் உறுதியாக இருங்கள் என்று சொல்கிறான். இரண்டாவது நாம் செய்ய வேண்டியது என்ன? நெருக்கடிகள் வருகிற போது அல்லாஹ் சொல்லித் தருகிற இரண்டாவது அமல் வஸ்குருல்லாஹ கஸீரன், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தர வேண்டுமானால் நெருக்கடியான காலகட்டத்தில் வஸ்குருல்லாஹ கஸீரா, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். நமக்கெல்லாம் தெரியும், அதிகம் கேள்விப்பட்ட விஷயம்தான், அமல்களிலேயே அல்லாஹ் அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே அமல் திக்ர். அதிகம் செய்யுங்கள், அதிகம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய அமல் வஸ்குருல்லாஹ கஸீரா. ஒரு ஆயத்திலே அல்லாஹ் மூமின்களுடைய பல்வேறு தன்மைகளை, சிபத்துகளை சொல்லும் போது அதிலே நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், சதக்காவை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், எல்லா வணக்கங்களும் வரும் அதிலே. அதுல ஒரே ஒரு வணக்கத்தை தான் அல்லாஹ் அதிகம் செய்பவர்கள் என்று சொல்லுவான். வஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸாக்கிராத், அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யக்கூடியவர்கள். அப்ப சோதனையான காலகட்டத்தில் நமக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வெற்றி வேண்டுமானால் அல்லாஹ் சொல்கிறான், அதிகமாக திக்ர் செய்யுங்கள். அப்ப திக்ர் இன்றைக்கு அதிகமாக குறைந்து போய்விட்டது. இன்றைக்கு நிறைய தத்துவங்கள், அதிகமான பயான்கள், பல்வேறு சர்ச்சைகள், குழப்பங்கள், இது உம்மத்திலே அதிகமாகி திக்ர் குறைந்து விட்டது. இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்திற்கு நன்மையை நாடினால் அவர்களிடம் திக்ர் அதிகமாக இருக்கும், தர்க்கம் குறைவாக இருக்கும். அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்திற்கு சோதனையை நாடினால் அவர்களிடம் திக்ர் இருக்காது, தர்க்கம் இருக்கும்.
இன்றைய காலம் அப்படிப்பட்ட காலம். இன்றைக்கு தர்க்கங்கள், தேவையற்ற வீண் விவாதங்கள், சாதாரண விஷயங்களில் சண்டைகள். ஆனால் அல்லாஹுடைய திக்ர் அறவே இல்லாமல் போய்விட்டது. திக்ருங்கிற ஒரு வணக்கமே இன்றைக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அப்ப சோதனையான காலகட்டத்தில் அல்லாஹ் வெற்றிக்கான இரண்டாவது அடிப்படையாக சொல்கிறான், வஸ்குருல்லாஹ கசீரா. ஏன் திக்ர் அல்லாஹ் அதிகம் செய்ய சொல்றான்? அதிகமா சொல்லுங்க, அதிகமா நோன்பு வைங்க, இதெல்லாம் அதிகமா வர்றதில்லை. ஆனா திக்ர் அதிகமாக செய்ய சொல்றான். அதுக்கு காரணங்கள் நிறைய உண்டு. அதிகமாக திக்ர் செய்ய சொல்வதற்கு ஒன்று, அதிக திக்ர் செய்யக்கூடிய அடியான் பாவம் செய்ய மாட்டான். யார் அதிகமாக திக்ர் செய்கிறானோ அல்லாஹ் திக்ர் செய்கிற நிலையில எப்படி அவனிடமிருந்து பாவம் நிகழ முடியும்? இப்ப அதிகம் திக்ர் செய்யக்கூடியவர் பாவம் செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய நினைவில் அவர் இருக்கிறார். இரண்டாவது காரணம், அதிகம் அல்லாஹ் திக்ர் செய்ய சொல்கிற காரணம் என்ன? யார் அதிகம் திக்ர் செய்வாரோ அவருடைய துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு உம்மத்துடைய துஆக்கள் புனிதமிக்க ஹரங்கள்ல கேட்கப்படுது, எல்லா மஜ்லிசுகளிலும் உம்மத்துக்காக கேட்கப்படுது. ஆனா அந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை நம்மால் காண முடியவில்லை. அதற்கான காரணங்களும் ஒன்று, திக்ர் எல்லா தரப்பிலும் குறைந்து விட்டது. எல்லா தரப்பிலும் திக்ர் என்பது குறைந்து விட்டது. அப்ப திக்ர் அதிகம் செஞ்சா துஆ கபூல் ஆகும். வரலாற்றிலே ஒரு சிறிய நிகழ்ச்சி ஒன்று சொல்வார்கள். இமாம் அஹமது பின் ஹம்பலுடைய ஒரு பிரபலமான நிகழ்வு. அவர்கள் ஒரு நாள் இரவு நேரத்திலே ஒரு நகரத்திற்கு வந்திருப்பார்கள். அக்காலத்திலே பெரிய இமாம்கள் பல ஊர்களுக்கு போனா அவங்களை யாருன்னு தெரியாது, அவங்கள யாருன்னு சொல்லாம தெரியாது, இன்னார் என்று யாருக்கும் புரியாது. இமாம் அஹமது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு நகரத்திற்கு வந்திருக்கிறார்கள். இரவு நேரம், இஷா தொழுகைக்கு பிறகு எங்கே செல்வது என்று தெரியவில்லை. பள்ளியிலே தங்கியிருக்கிறார்கள். பள்ளியினுடைய காவலாளி இமாமை வெளியே சென்று விடுங்கள் என்று அவங்கள வெளியே போக சொல்லிடுறாங்க. அவருக்கு தெரியாது வந்திருப்பது யார் என்று. இமாம் பள்ளியினுடைய வாசல்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. காவலாளி இங்கேயும் உட்கார அனுமதி இல்லை, வெளியே சென்று விடுங்கள் என்று இமாமை துரத்திடுறாரு. இமாம் அஹமது பின் ஹம்பல் எங்க போறதுன்னு தெரியாம அந்த பள்ளிக்கு பக்கத்திலேயே ஒரு கடை இருக்குது, ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்க போய் உட்காரலாம்னு உட்கார்றாங்க. அந்த கடைக்காரரும் இமாமை தடுக்கல, ஒன்றுமே சொல்லல. இமாம் அஹமது அங்கேயே இரவு நேரம் உட்கார்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரமாக அந்த கடையில ரொட்டிக்காக மாவு குழைக்கிற அந்த சகோதரர் நாவு அசைந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய நாவு எதையோ உச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. இமாம் அஹமது ரொம்ப நேரமா அதை கவனித்துக் கொண்டு அந்த நபரிடத்துல கேட்டாங்க, நானும் இவ்வளவு நேரமாக பார்க்கிறேன், உங்களுடைய நாவு அசைந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, நான் வந்து திக்ர் செய்யாம எந்த ஒரு காரியத்தையும் செய்வது கிடையாது, எந்த காரியத்துல ஈடுபட்டாலும் திக்ர் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இமாம் அவர்கள் கேட்டாங்க, இது எவ்வளவு வருஷமா செய்றீங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, முப்பது வருஷமா என்னுடைய அமல் இது, முப்பது வருடமாக நான் எந்த காரியத்தை செய்தாலும் திக்ர் செய்தவனாக மட்டும்தான் நான் செய்வேன், திக்ரோடு தான் என்னுடைய எல்லா காரியங்களும். இமாம் அஹமது கேட்டாங்க, அப்படியானால் இந்த திக்ருடைய ஒரு பாக்கியத்தை, இந்த திக்ருடைய பரக்கத்தை நீ வாழ்க்கையில கண்ணால் கண்டிருக்க வேண்டுமே, முப்பது வருஷமாக நீ திக்ரு செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் அல்லாஹ் இதனுடைய ஒரு அற்புதத்தை அவனுக்கு கண்டிப்பாக காட்டியிருப்பானே, அப்படி ஏதாவது நிகழ்ந்திருக்குதான்னு சொல்லி அவர் சொன்னாரு, நிகழ்ந்திருக்கிறது. என்னன்னு சொன்னா, நான் எந்த துவா கேட்டாலும் அதை அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்து விடுவான். என்னுடைய எந்த துவாவும் கபூல் ஆகாமல் இருந்ததில்லை. அதை நான் கண்கூடாக பார்த்ததுண்டு. ஒரு துவா என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறியது இருக்கிறது, அது இன்னும் வரைக்கும் நிறைவேறல. ஆனா அல்லாஹ் அதையும் நிறைவேற்றுவான் என்று நான் கருதுகிறேன்னு சொன்னார். இமாம் கேட்டாங்க, அது என்ன துவா அதுன்னு சொல்லி. அந்த சாதாரண அந்த மனிதர் சொன்னாரு, என்னுடைய அந்த துவா என்னன்னு சொன்னா, மக்கள் எல்லாம் ஒரு பெரிய அறிஞரை பத்தி பேசுறாங்க, ஒரு மாபெரும் ஹதீஸ்கலை வல்லுநர்னு சொல்றாங்க, ஹதீஸ்கலை வல்லுநர்களுக்கெல்லாம் அவர் இமாம் என்று சொல்றாங்க, அவர் தான் அஹ்மது இப்னு ஹம்பல். நான் அவரை பார்க்கணும்னு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருக்கிறேன், அவரை நான் கண்ணால பார்க்கணும், இதுதான் என்னுடைய துவா. இது வரைக்கும் அந்த துவா தான் நிறைவேறலைன்னு சொல்லி இமாம் சொன்னார்கள். பள்ளிவாசலிருந்து விரட்டி அல்லாஹ் அவனுடைய கடையில வந்து என்னை உட்கார வச்சிருக்கிறான், எந்த அஹ்மதை பார்க்கணும்னு துவா செய்து அது நான் தான் சொன்னான். என்னன்னா, திக்ருடைய அந்த பரக்கத்து இருக்கிறதே வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். அப்ப சோதனையான காலகட்டத்தில் நாம் வெறுமனே கேட்கிறோம், அல்லாஹ் இந்த எதிரிகளுக்கு பாக இந்த எதிரிகளுக்கு சாதகமா எங்களுக்கு உதவி செய் என்னெல்லாம் நம்ம துவா செய்யறோம். ஆனா அந்த துவாவுடைய கபூலியத்தை நம்ம பார்க்க முடியல. ஏன்னா இந்த திக்ர் நம்மிடத்திலே அறவே இல்லாமல் போய்விட்டது. காலை மாலை திக்ருகள், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஓத வேண்டிய திக்ருகள் அவை வெகுவாக குறைந்து போய்விட்டது. அப்ப நெருக்கடியான காலத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது அமல் என்ன? வத்குருல்லாஹ கஸீரன், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். நெருக்கடியான காலகட்டத்தில் மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அமல் என்ன? அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய குர்ஆன், அதை நாம மதிக்கிறது. குர்ஆன், இது ஒரு ramadan வரப்போகிறது. ramadan என்றாலே குர்ஆன், குர்ஆனையும் ரமதானையும் நாம பிரித்து பார்க்கவே முடியாது. ramadan என்றாலே அது குர்ஆன் தான். அது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ramadan மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருவார்கள். ஒரு ஆண்டு முழுவதும் அருளப்பட்ட வசனங்கள் அத்தனையையும் பெருமானாருக்கு மீண்டும் ஓதி காட்டுவார்கள். ரமதானும் குர்ஆனும் ஒட்டி பிறந்த குழந்தைகளைப் போல. ramadan வருகிறது என்று சொன்னால் குர்ஆனுடைய மாதம். அல்லாஹ்வுடைய இத்தாஅத் என்பது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல் என்பது அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் இந்த குர்ஆனை மதிக்கிறது. பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், நாளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சமூகத்திலே இந்த உம்மத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே. வகால ரசூலு யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா. ரசூல் சொல்லுவாங்க, யா ரப்பி, என்னுடைய ரட்சகா, இன்ன கௌமி, என்னுடைய இந்த கூட்டம், இத்தகது ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை மஹஜூரன் நிராகரித்து விட்டார்கள், இந்த குர்ஆனை மறுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. குர்ஆனை நிராகரித்தல் என்றால் என்ன? மௌலானா ஷபீர் அஹ்மத் உஸ்மானி அவர்கள் ஒரு அழகான விளக்கம் சொல்லுவாங்க. குர்ஆனை நிராகரித்தல் என்பது இது ஏதோ அபூஜஹலுக்கும் அபூலஹுக்கும் சொல்லப்பட்டது, அவங்கெல்லாம் குர்ஆனை மறுத்தாங்க.
இது யாருக்கு சொல்லப்படுது? குர்ஆனை நிராகரித்தால் அஜ்ருல் குர்ஆன், குர்ஆனை உதாசீனப்படுத்துதல் என்றால் என்ன? அவங்க சொல்றாங்க, குர்ஆனை உதாசீனப்படுத்துதல் பலவாக இருக்குது. ஒன்று, குர்ஆனை உதாசீனப்படுத்துறது குர்ஆனை ஈமான் கொள்ள மறுப்பது, அது காபிர்களுடைய நிலை. குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று ஈமான் கொள்ள மறுப்பது, இது குர்ஆனை புறக்கணிக்கிறதுல ஆக மோசமான நிலை. இது ஒரு நிலை, இது காபிர்களுடைய நிலை. குர்ஆனை உதாசீனப்படுத்துவதில் இரண்டாவது நிலை என்ன? குர்ஆனை ஓதாமல் இருப்பது. குர்ஆனை ஓதாமல் இருப்பதும் குர்ஆனை புறக்கணிக்கிறதா. இன்றைக்கு நம்மிலே பலரும் குர்ஆனை வந்து என்னங்க பல நாட்கள் ஆனாலும் குர்ஆனை பார்க்கிறதே கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துஆ என்ன? மௌத்து வரைக்கும் குர்ஆனை பார்க்காத நாள் வாழ்க்கையில வரக்கூடாது. மௌத்து வரைக்கும் குர்ஆனை பார்க்காத நாள் வரக்கூடாது. அது துஆ கபூல் ஆயிடுச்சு. அவங்க மௌத்தாகிற நேரத்திலும் குர்ஆனை பார்த்த நிலையில மௌத்தானாங்க. அவங்க ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லுவாங்க, லவ் தஹுரத் குலூபுனா மா ஷபிஅனா மின் கலாமி ரப்பினா. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், லவ் தஹுரத் குலூபுனா, நம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்குமானால் மா ஷபிஅனா மின் கலாமி ரப்பினா, அல்லாஹ்வுடைய கலாம் ஓதி போதும் நம்ம நினைக்கவே மாட்டோம். போதும் ஓதுனது, ஒரு ஜுசு ஓதிட்டோம் போதும். நம்முடைய உள்ளங்கள் சுத்தமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கலாம் போதும் என்று ஒருபோதும் ஒரு முஸ்லிம் நிறைவடையவே மாட்டார். அப்படியானால் அல்லாஹ்வுடைய கலாமை உதாசீனப்படுத்துவதில் இரண்டாவது வகை குர்ஆனை ஓதாமல் இருப்பது. அதிகபட்சம் குர்ஆனை எத்தனை நாளுக்குள்ள முடிக்கலாம்? இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்லுவாங்க, நாற்பது நாளைக்குள்ள ஒரு குர்ஆனை முடிக்காதவன் குர்ஆனுக்கு அநீதி இழைத்தவன். நாற்பது நாள்ல ஒரு குர்ஆனை நிறைவு செய்யணும். நாற்பது நாள்ல ஒரு குர்ஆனை முடிக்கலன்னு சொன்னா அவன் குர்ஆனுக்கு அநீதி இழைத்தவன் என்று இமாம் சொன்னாங்க. நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்கணும், நாம குர்ஆனை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? குர்ஆன் பரக்கத்தானது. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லுவான், ஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன், அருள் நிறைந்த குர்ஆன். குர்ஆனை ஓதக்கூடிய நாவுகள் பரக்கத்தானவை, குர்ஆனை பார்க்கக்கூடிய கண்கள் பரக்கத்தானவை, குர்ஆனை தொடக்கூடிய கரங்கள் பரக்கத்தானவை. மூணு விஷயங்களை பார்க்கிறதே இபாதத்து தான். காபாவை பார்க்கிறது வணக்கம், பெற்றோர்களை பார்ப்பது வணக்கம், குர்ஆனை பார்ப்பது வணக்கம். ஆக அல்லாஹ்வை இத்தாஅத்து இருந்தா அல்லாஹ்வுடைய குர்ஆன், குர்ஆனை புறக்கணிக்கிறதுல குர்ஆனை ஓதாம இருக்கிறது. குர்ஆனை புறக்கணிக்கிறதுல மூன்றாவது வகை என்ன? குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கிறாரு, குர்ஆனை ஓதுறாரு, ஆனா குர்ஆன் படி நடக்கிறது இல்ல, குர்ஆன் படி அமல் செய்யறது கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல வட்டி ஹராமுங்கிறான், நாம என்ன செய்யறோம்? ஏதாவது ஒரு வகையில வட்டியில போய் விழுந்துடுறோம், குர்ஆனுடைய கட்டளைகளை மீறுறோம், குர்ஆன் படி வாழ்றது கிடையாது, குர்ஆனுடைய சட்டங்களை புறக்கணிக்கிறோம். நாம குர்ஆனுடைய சட்டங்களை புறக்கணிச்சதுனாலதான் இன்னைக்கு அரசாங்கம் என்ன செய்கிறது? ஷரியத்துடைய சட்டங்களை எல்லாம் செல்லாமல் ஆக்க முயற்சி செய்கிறது. தலாக்குடைய சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள் எல்லாத்தையுமே போய் ஒட்டுமொத்தமா அழிக்க நினைக்கிறாங்க. என்ன காரணம்? நாம இதுக்கு முன்னால ஷரியத்தினுடைய பல விஷயங்களை மறுத்தோம், பல விஷயங்களை நாம பின்பற்ற விட்டோம். அல்லாஹ் அரசாங்கத்தை கொண்டு இன்னும் நமக்கு நெருக்கடியை கொடுக்கிறான். இந்த நெருக்கடி எதற்குன்னு சொன்னா மீண்டும் நாம் குர்ஆன் பக்கம் வருவதற்கு தான். அப்ப குர்ஆனை நாம் புறக்கணிப்பதற்கு மூன்றாவது பொருள் குர்ஆனை அமல் செய்யாம இருக்கிறது. நாலாவது குர்ஆனை புறக்கணிக்கிறதுல நாலாவது வகை என்ன? மக்களை குர்ஆனின்பால் அழைக்காமல் இருப்பது. வெளியில ஒரு பெரிய சமூகம் இருக்கிறாங்க, நாம் அவங்களுக்கு தீனை சொல்லல, மார்க்கத்தை சொல்லல, அல்லாஹ்வுடைய கலாம் அறிமுகப்படுத்தல. இந்த கலாம் திக்ருல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அறிவுரை, இதை நாம சொல்லல. இன்னைக்கு அவங்க எங்க மதத்துக்கு வந்துருங்கன்னு கூப்பிடுறாங்க. கர்வாப்சி வாங்க, எங்க தீனுக்கே வாங்க, எங்க மதத்துக்கே வாங்க. அல்லாஹ்வுடைய நீதி என்ன? நாம சத்தியத்தின் பக்கம் அழைக்கலன்னு சொன்னா அசத்தியத்தின் பால் அழைக்கப்படுவோம். சத்தியத்தின் பக்கம் நாம தாவத்தை கொடுக்கலன்னு சொன்னா அசத்தியத்தின் பக்கம் அழைக்கப்படுவோம். நாம இந்த நாட்டில் உள்ள மற்ற சமூகங்கள் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி நாம அக்கறைப்படல. இன்னைக்கு அல்லாஹ் அவர்களை ஆட்சியில் அமர வைத்து இன்றைக்கு அவர்கள் நம்மை அழைக்கிறார்கள், உங்களுடைய முன்னோர்கள் மதம் இதுதான் வந்துருங்கன்னு சொல்லி. அப்ப குர்ஆனை புறக்கணிக்கிறதுல நாலாவது வகை என்ன? இந்த குர்ஆன் என்பான் மனித சமூகத்தை அழைக்காமல் விடுவது. நம்ம அந்த தவறையும் செஞ்சோம், அல்லாஹ் இன்னைக்கு தண்டிக்கிறான். அஞ்சாவது குர்ஆனுடைய புறக்கணிப்புல அஞ்சாவது வகை என்ன? குர்ஆனை கொண்டு நோய்களுக்கு ஷிஃபா தேடாமல் இருப்பது. குர்ஆனை கொண்டு ஒரு நோய் காய்ச்சல் வந்ததுன்னு சொன்னா டாக்டர்கிட்ட போகலாம், மாத்திரை சாப்பிடலாம், இன்ஜெக்ஷன் போடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா முதல்ல குர்ஆன் ஓதிதான் என்னங்க நம்ம மருத்துவம் ஆரம்பிக்கணும். ஒரு நோய் வந்தா உடனே குர்ஆன் ஓதுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யஸ்தஷ்ஃபி பில் குர்ஆன் ஃபலா ஷஃபா அல்லாஹ். யார் குர்ஆனை கொண்டு நிவாரணம் தேடாமல் இருப்பாரோ அல்லாஹ் அவருக்கு நிவாரணம் தர மாட்டான் சொன்னாங்க. குர்ஆனை கொண்டு ஷிஃபா தேடல, அல்லாஹ் நிவாரணத்தை கொடுக்க மாட்டான். அப்ப குர்ஆனை புறக்கணிப்பதில் அஞ்சாவது வகை குர்ஆனை கொண்டு ஷிஃபா தேடாமல் இருப்பது. உடனே டாக்டர்கிட்ட போகக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆயத்து ஓதுங்க. ஒரு காய்ச்சல் தலைவலி ஒரு அஞ்சு ஆயத்து, ஒரு பத்து ஆயத்து எல்லாருக்கும் தெரியும். ஒரு குல் ஹுவல்லாஹ் சூரா எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆயத்துல் குர்சி. ஒரு நோய் வந்தா உடனே குர்ஆன் ஓதுங்க, அப்புறம் டாக்டர்கிட்ட போங்க. குர்ஆனை நிவாரணம் தேடாமல் இருப்பதும் குர்ஆனை புறக்கணிக்கிறது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய குர்ஆனை மதிக்கிறது, அல்லாஹ்வுடைய ஷரீஅத்தை மதிக்கிறது. நெருக்கடியான காலகட்டத்திலே நாலாவது செய்ய வேண்டியது என்ன? ரசூலஹு, அல்லாஹ்வுடைய ரசூலை இத்தாஅத்து செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இத்தாஅத்து செய்வது என்பது என்ன? பெருமானாருடைய சுன்னத்துகளை பின்பற்றுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துன்னு சொன்னா ஒரு நாளைக்கு காலையில எஞ்சதிலிருந்து ராத்திரி படுக்கைக்கு செல்ற வரைக்கும் பெருமானாருடைய சுன்னத்துகளை நாம என்ன ஆரம்பிச்சோம்னு சொன்னா, அல்லாம இப்னு சுன்னி என்று ஒரு பெரிய அறிஞர் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு கிதாப் இருக்குது, அமலுல் யௌமி வல் லைலா. காலையிலும் மாலையிலும் பெருமானாருடைய எத்தனை சுன்னத்துகள் இருக்குது.
அந்த ஒரு நாளைக்கு நாம பெருமானாருடைய சுன்னத்துன்னு என்ன ஆரம்பித்தா ஆயிரம் சுன்னத்துகள் இருக்குது. காலைல எஞ்சதுல இருந்து படுக்கைக்கு போற வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துல தான் அல்லாஹ் வெற்றியை வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை அதை இன்றைக்கு நாம விட்டுட்டோம். பல விஷயங்கள்ல பெருமானாருடைய சுன்னத்துகள் அது மூத்தாகிவிட்டது, பெருமானாருடைய சுன்னத்துகள் கைவிடப்பட்டு விட்டது. இந்த நாலாவது விஷயத்தை விட்டதுனாலதான் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தர்றது கிடையாது. நெருக்கடியான காலத்துல நாலாவதாக அல்லாஹ் சொல்வது பெருமானாருடைய வழிமுறையை பின்பற்றுங்கள். ஐந்தாவது, இதோடு முடித்து விடுகிறேன். ஐந்தாவது விஷயம், நெருக்கடியான காலகட்டத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அஞ்சாவது விஷயம், அதான் இன்னைக்கு ரொம்ப தேவை. லா தனாசஉ, உங்களுக்கு மத்தியிலே பிணங்கிக் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு மத்தியிலே சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள். அப்படி சண்டை போட்டால் ஃபதஃப்ஷலு, நீங்கள் பலவீனம் அடைந்து விடுவீர்கள். வதர்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய பலம் குன்றிவிடும். உங்களுக்கு மத்தியில பிணக்கு ஏற்பட்டது, நீங்க பலவீனம் அடைஞ்சிருவீங்க, எதிரிகள் ஜெயிச்சிருவாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல கண்கூடாக நடக்குது. எதிரிகள் இஸ்லாத்தை அழிப்பதற்கு இவ்வளவு தூரம் கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறாங்க. நாம இன்னைக்கும் நமக்கு மத்தியில பல பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மார்க்கத்தினுடைய பிரிவு விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கதான் செய்யும், இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் என்பது இருக்க வேண்டியதானே தவிர அது வந்து ஒழிக்கப்பட வேண்டியது அல்ல. மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கைன்னு ஒண்ணு இருக்குது, தௌஹீத், மறுமை, நபித்துவம், இது போன்ற மார்க்கத்தின் அடிப்படை இருக்கு. அதுல கருத்து வேறுபாடு வரக்கூடாது. அதுல கருத்து வேறுபாடு வந்தால் ஒன்று சத்தியம், இன்னொன்று அசத்தியம். ஆனா மார்க்கத்தினுடைய பிரிவுன்னு ஒண்ணு இருக்குது, மார்க்கத்தினுடைய கிளை சட்டங்கள், சரியத்தினுடைய பிரிவு சட்டங்கள். அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே பல கருத்துக்களுக்கு பெருமானாரை அனுமதி கொடுத்தாங்க. இரண்டு தோழர்களுக்கு ஒரே விஷயம் நடந்தது, ரெண்டு பேரும் வேற விதமாக செயல்பட்டாங்க. ரெண்டு தோழர்கள், அவங்களுக்கு குளிப்பு கடமையானது, தண்ணீர் இருவருக்குமே கிடைக்கல. தயமம் செய்து விட்டு தொழுதார்கள் ரெண்டு பேரும். பிறகு தண்ணீர் கிடைத்தது. கிடைத்த பிறகு ஒரு தோழர், இப்ப தண்ணீர் கிடைச்சிருச்சு, நான் குளிச்சுட்டு திரும்ப தொழ போறேன்னு சொல்லி தொழுதாரு. இன்னொரு சஹாபி, இல்ல இல்ல நான் தயமம் செஞ்சு தொழுதுட்டேன், அதோட கடமை முடிஞ்சிருச்சு, இப்ப குளிச்சுட்டு மறுபடியும் தொழ தேவையில்லை. அவர் திரும்ப தொழல. ஒரே விவகாரம் தான், குளிப்பு கடமையானது, தண்ணீர் இல்லை, தயமம் செய்து விட்டு தொழுதார்கள். தண்ணீர் கிடைத்த பிறகு ஒரு சஹாபி குளித்து மீண்டும் தொழுதார், இன்னொரு சஹாபி தொழல. இந்த ரெண்டு பேருடைய நிலையும் பெருமானாரிடத்திலே வந்த போது பெருமானார் இருவருக்கும் சொன்ன பதில் என்ன? அசபுத்த, நீங்கள் ரெண்டு பேரும் செய்தது சரியே. இப்ப மார்க்கத்தினுடைய பிரிவுகள்ல பல கருத்துக்கள் வரும். இதையெல்லாம் நாம் பெரிதுபடுத்தி பெரிதுபடுத்தி நமக்கு இடையிலே சண்டை போடுகிற போதுதான் இந்த நிலை ஏற்படும். உம்மத்து எப்போதெல்லாம் சண்டையிட்டு அடித்துக் கொண்டார்களோ அப்போதெல்லாம் சோதிக்கப்பட்டாங்க. ஒரு காலத்துல இந்த உண்மையான மதுஹபுகள், ஷாஃபி ஹனஃபி மதுஹபுகள், இந்த மதுஹபுகள்ல தான் கயிறு இருக்குது. ஆரம்பத்துல இந்த மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் கூட சில உண்மைகளை விளங்காம அவங்களுக்கு மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு.
அதை புரியாம எப்ப அவங்களுக்கு மத்தியில கடுமையான பிரச்சனை ஏற்பட்டதோ அப்ப அல்லாஹ் சாத்தாரியர்களை கொண்டு சோதித்தான். பக்தாத் நகரத்திலே கணுக்கால் வரைக்கும் ரத்தம் ஓடக்கூடிய அளவுக்கு அவர்கள் முஸ்லிம்களை வெட்டி வீழ்த்தினாங்க. பிறகுதான் முஸ்லிம்களுக்கு அறிவு வந்துச்சு, இந்த எல்லா மதுஹபுகளும் சத்தியம், யாரும் யாரையும் விமர்சிக்க கூடாது, யாரும் யாரோடும் சண்டை போடக்கூடாது. அல்லாஹ் அறிவு அதுக்கு பிறகுதான் கொடுத்தான். அதுக்கு பிறகு நாலு மதுஹபும் ஒன்று போட்டாங்க. ஸ்பெயின் உம்மத்து முஸ்லிமா அங்கேயும் இதே போலதான் ஒரு பக்கம் கிறிஸ்தவ படைகள் எல்லாம் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமா பிடித்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க தங்களுக்கு மத்தியில சண்டை போட்டாங்க. அல்லாஹ் பெரிய அறிவு கொடுத்தா அவங்க சுதாரிக்கவே இல்லை. மிகப்பெரிய அறிவு. இன்னைக்கு india நம் கண் முன்னால் இருக்கிறது. சாதாரணமான நாடு அல்ல, பெரிய மகான்களும் வலிமார்களும் வந்த நாடு, மிகப்பெரிய தாய்கள் எல்லாம் வாழ்ந்த நாடு. இந்த நாட்டிலேயே இன்னைக்கு இஸ்லாத்திற்கான பெரிய சோதனையும் சவாலும் நமக்கு முன்னால் வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்திலும் நாம ஒன்றுபடலைன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். கடந்த காலத்துல சாத்தாரியர்களாலும் ஸ்பெயின்ல ஏற்பட்ட அது போன்ற ஒரு சோதனைக்கு தான் நாம தள்ளப்படுவோம். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஜமாஅத்து பரக்கத்தும் ஒரு ஃபுர்கத்து அஸாபும். நீங்க ஒன்றுபட்டு இருந்தா அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிட்டும், பிளவுபட்டு நின்றீங்க அஸாபும், உங்களுக்கு தண்டனை உறுதி. பிளவுபட்டான் தண்டனை. எனவே உம்மத்து இன்றைக்கு படிக்க வேண்டிய பாடம், இந்த சோதனைகள் நெருக்கடிகளை வெல்லணும்னு சொன்னா லா தனாசா, உங்களுக்கு மத்தியிலே பிளவுபடாதீர்கள். ஆக நெருக்கடியான காலத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு திட்டங்கள், அதிக தீனிலே உறுதியாக இருங்கள், திக்ர் செய்யுங்கள், அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், பெருமானாரை பின்பற்றுங்கள், உங்களுக்கு மத்தியிலே பிளவுபட்டு இருக்காதீர்கள். இதையெல்லாம் நீங்கள் செய்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஓதப்பட்ட இந்த ரெண்டு ஆயத்துகளிலே சொல்லப்பட்ட இந்த ஐந்து விஷயங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யாருடைய பெற்றோர் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பூரண உடல் நலத்தை தந்தருள்வாயாக. யாருடைய பெற்றோர் இறந்து விட்டார்களோ அவர்களது கபறுகளை ஒளிமயமாக ஆக்குவாயாக. எங்களுடைய மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பே, இந்த சோதனையான காலகட்டத்திலே நீ எந்த வழிகாட்டுதலை எங்களுக்கு வழங்கியிருக்கிறாயோ அதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. மார்க்கத்தில் உறுதியை தந்தருள்வாயாக. உன்னை அதிகம் திக்ர் செய்யக்கூடிய நாவுகளை தந்தருள்வாயாக. உனக்கு முன் திருத்துவதற்கும் கட்டுப்படக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக. எங்களிடையே பிளவுபட்டு நிற்காமல் ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. யார் இந்த சமூகத்தை பிளவுபடுத்த நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை நேர்வழியை காட்டுவாயாக.
யா அல்லாஹ், இந்த எதிரிகளுக்கு எதிராக உன்னையே நாங்கள் நிறுத்துகிறோம் ரஹ்மானே. அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியோ ஆற்றலோ எங்களிடத்தில் இல்லை ரஹ்மானே. உன்னையே அவர்களுக்கு எதிராக நிறுத்துகிறோம் ரஹ்மானே. இவர்களது சூழ்ச்சியிலிருந்து எங்களையும் யா அல்லாஹ் இந்த தீனை நீ பாதுகாப்பாயாக. கியாமத் வரை இந்த நாட்டிலே இந்த தீன் நிலைத்திருக்க செய்வாயாக. ஷரியத்துடைய சட்டங்கள் ஒவ்வொரு நிலையிலும் பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. மஸ்ஜிதிலும் ஷரியத்து பின்பற்றப்பட வேண்டும், நம்முடைய வீடுகளிலும் மார்க்கம் பின்பற்றப்பட வேண்டும். எல்லா நிலைகளிலும் உன்னுடைய ஷரியத்தையும் மார்க்கத்தையும் பின்பற்றக்கூடிய நல்ல சூழலை உருவாக்குவாயாக. நெருக்கடியிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எல்லா முஸ்லிம்களுக்கும் உன்னுடைய உதவி அருள்வாயாக. வரக்கூடிய ramadan ஐ ஆரோக்கியத்தோடு அடைகிற பாக்கியத்தை தருவாயாக. ramadan இலே நின்று வணங்குவதற்கும் உன்னுடைய கலாமை ஓதுவதற்கும் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நரக ramadan உடைய மாதத்திலே நரக விடுதலை பெற்ற கூட்டத்திலே எங்களை எல்லோரையும் சேர்த்துள்வாயாக. உனக்கு பொருத்தமான முறையிலே ramadan ஐ கழிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய அடியார்கள் ramadan ஐ எப்படி பயன்படுத்தினார்களோ அவ்விதமாக பயன்படுத்த எங்களுக்கும் தௌஃபீக் தந்துடுவாயாக. கடன் கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பாயாக. கொடிய வியாதிகளிலிருந்து பாதுகாப்பாயாக. ஆதிக்க சக்திகளின் தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. மோசமான விபத்துகளை விட்டு பாதுகாப்பாயாக. கெட்ட மரணங்களிலிருந்து பாதுகாப்பாயாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட எல்லா நலவுகளையும் தந்தருள்வாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி எல்லா தீங்கிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. இந்த சிறிய துஆவை உன்னுடைய விசேஷமான அருளாலும் உன்னுடைய அழகிய திருநாமங்களுடைய பொருட்டாலும் உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் கபூல் செய்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين.